தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் வாசிக்கும்போது, என் ஜனங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றி இன்றைக்கு அநேக நம்முடைய வாழ்க்கையிலே அநேக முறை நாம் வெட்கமான சூழ்நிலை அடைந்து போகிறோம். ஒருவேளை அவமானங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனை நம்பினவர்களை பெரிய காரியங்களை ஆண்டவர் அங்கே சாதிக்க செய்கிறார். தேவன் ஒருபொழுதும் அவர்களை வெட்கப்படுத்துவதில்லை என்று சொல்லி வேதத்திலே அநேக சரித்திரம் முழுவதும் நாம் காண முடியும். அப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழத்தக்க தேவன் கிருபை செய்வாராக. மழை என்ற ஒன் அந்த மக்கள் பார்த்ததே இல்லாமல் இருந்தது. மழை வந்தது, பூமியை அழிக்கப் போகிறது என்று சொல்லி நோவா அங்கே பிரசங்கம் பண்ணினார். தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, பல வருடங்களாக ஜனங்கள் எவ்வளவு கேலி செய்தார்கள். ஜனங்கள் கேலி செய்தபோது பேழைக்குள் சென்ற பிறகும் ஏழு நாட்களாக மழை பெய்யவே இல்லை. எத்தனை விதமான கேலி பேச்சுகளுக்கு ஆளானார்கள். நோவாவின் குடும்பத்தினர்கள் அப்படிப்பட்ட ஒரு அவமானத்திற்குள் தள்ளப்பட்டார்கள். ஆனால் தேவன் குறிப்பிட்ட காலத்திலே மகா ஊற்றுக்களை அங்கே திறவுண்டது. பெரிய மழை வந்தது. ஒருவேளை அப்படி மழை மழை வராமல் இருந்தால் நோவாவும் அவருடைய குடும்பத்தாரும் எவ்வளவு வெட்கப்பட்டிருப்பாங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளை, ஆண்டவருக்காக வைராக்கியமான அங்கே ஆண்டவரை நம்பி அங்கே ஒரு வல்லமையான நூற்றி இருபது வருஷங்கள் அங்கே நோவா தேவனுடைய அன்பை பிரசங்கித்தார். அலங்கார வாசல் என்னுமிடத்திலே பேதுருவையும் யோவானையும் பார்த்து நடை என்று சொன்னபொழுது அவர்கள் எழுந்து நடக்காமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? சற்று யோசித்து பாருங்கள். பேதுருவும் யோவானும் எவ்வளவு வெட்கப்பட்டிருப்பாங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருக்காக நீங்கள் நானும் என்ன ஒரு காரியம் செய்கிறோம் என்று பார்க்கும்போது ஒரு நாளும் நம்முடைய ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டார். இதை கேட்டுக்கொள்கிற அருமையான விசுவாச பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் வெட்கப்பட்டு போகிறீர்களா? அந்த ஆண்டவர், அந்த பிரகாசமுள்ள ஒரு ஆண்டவர், அந்த வல்லமையுள்ள ஒரு ஆண்டவர், நம்மளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்த ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை என்னையும் வெட்கப்படுத்த மாட்டார். உதாரணமாக ஹட்சன் டெய்லர் என்பவர் அவரிடம் வந்து பத்து டாலரும் தேவனுக்கு அதிகமான வார்த்தரும் இருக்கின்றன என்றானாம். வங்கி உள்ளவர்கள் அதை கேட்டு சிரித்தார்களாம். அவர்கள் என்ன செய்தார்கள்? சிரித்தாலும் என்ன செய்தார் என்று பார்க்கும்போது, தம் ஊழியக்காரனை கைவிடாமல் பாதுகாத்து சீனா அந்த உள்நாட்டு ஊழியம் தடையில்லாமல் பார்த்து கொண்டாராம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, என்ன சொன்னால் யோசித்து பாருங்க. ஹட்சன் டெய்லர் எனும் பத்து டாலரும் தேவனுடைய அதிகமான வாக்குத்தத்தம் இருக்கின்றன என்னாராம். அப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலே ஒரு கேலியான ஒரு பேச்சை பேசினார்கள். தேவன் மேல் விசுவாசம் வைக்கிற எவரும் கெட்டு போகாமல் தேவன் பார்த்து கொள்வார். தேவன் வேதத்தில் இன்னும் அநேக சாட்சி அளிக்கின்றன. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவருடைய வாழ்க்கையிலே நான் பார்க்கும்போது எப்படி அவர்கள் நம்பினார்கள், அதிசயத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவருடைய வாழ்க்கையிலே வெட்கப்பட்டு போகவில்லை, தேவன் பார்த்து கொள்வார் என்று சொல்லி துணிச்சலாக சொன்னார்கள். உங்களுக்கு உத்தரவு சொல்ல அவசியமில்லை என்று சொல்லி அவ அநேக ஜனங்களுக்கு முன்பாக அவர் சாட்சி பகிர்ந்தார். மகா வறட்சியான காலங்களில் வற்றாத நீரூற்று போல் இருப்பீர்கள் என்று சொல்லி அந்த தேவன் சொன்னார். அப்படி இப்படி வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நீங்களும் நானும் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.